அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அழகிய திருநாமங்கள் தொண்ணூத்தொன்பது நாமங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதனுடைய சிறப்புகள் நீங்கள் தெரிஞ்சுன்னு சொன்னால் ஒவ்வொருவர்களும் தினசரி ஓதுவீங்க, அது மனப்பாடம் செய்வீங்க. அந்தளவுக்கு இதனுடைய பலாபலன், அற்புதங்கள், சிறப்புகள், இஜாபத், துவா கபூல் செய்ய உடனே சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சிறப்பு, எல்லா தேவையும் அந்த கபூலாகக்கூடிய தன்மை எல்லாம் மிக பிரம்மாண்டமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த சிறப்புகளை வைத்திருக்கிறான். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய அஸ்மால் ஹுஸ்னாவை தினசரி ஓதி நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லாஹி அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அல்லாஹு தஆலா திஸ்அத்துன் வ திஸ்ஊன இஸ்முன் மன் ஹஃபிலஹா அஹ்ஸாஹா தஹலல் ஜன்ன முத்தஃபக்குன் அலைஹி அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உலல் கோமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தொண்ணூத்தொன்பது திருநாமங்களை என்னுடைய சிறப்புகளை நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பு வாய்ந்த அவனுடைய இஸ்முகளை, அஸ்மால் ஹுஸ்னாவை, இஸ்முல் ஆலம் அடங்கியிருக்கக்கூடிய அந்த இஸ்மை நம்ம தினசரியாக மனப்பாடம் செய்து ஓதி அதனுடைய பலாம்பலனை அடையக்கூடிய உலக முஸ்லீம்களுடைய அனைத்து தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்ற பொழுது நமக்கெல்லாம் ஒரு சிறப்புமிக்க மாதத்தில் இருக்கிறோம். ரஜபு பரக்கத்தான மாதத்தில் அந்த துவாவுடைய பரக்கத்தை நம்ம பெறுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், பரக்கத்தை பொருந்தி இந்த ரஜப் மாதத்தையும் வரக்கூடிய ஷாபான் மாதத்தையும் யா அல்லாஹ் பரக்கத்தை அருள்புரிவாயாக. எங்களுக்கு எல்லா பரக்கத்துகளையும் எங்களுடைய வியாபாரங்களே, மனை மக்களே, வீடுகளிலே, மஹல்லாக்களே, உலக முஸ்லீம் எல்லோருக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத்தை பெறக்கூடிய மக்களாக ஆக்கி ரமலானை பரிபூர்ணமான முறையிலே எல்லா நோன்பு வைத்து எல்லா தராவியும் தொழுது அதிக அதிகம் ஹத்தமுல் குர்ஆனை ஓதி தானம் தரம் செய்யக்கூடிய ஆரோக்கியமான வாழ்க்கை தந்து எல்லா நற்காரியம் செய்யக்கூடிய ரமலானாக அடையும் பாக்கியத்தை அல்லாஹுவே உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் நீ தந்து அருள்புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. வதுஊஹு பிஹா, அதை கொண்டு நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஸ்மா என்று சொன்னால் அல்லாஹுடைய பேர், ஹுஸ்னா என்று சொன்னால் அழகானது, அழகான பெயர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான பெயர்கள், அந்த பெயர்களை சொல்லி அழைக்க சொல்கின்றான். அல்லாஹ்வுக்கு ஏராளமான பெயர்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஆயிரம் பெயர்கள் அல்லாஹ்வுக்கு இருப்பதாக ஹதீஸுகளை எழுதப்படுகின்றார்கள், குறிப்பிட்டு வைத்திருக்கின்றார்கள். அதிலிருந்து பொறுக்கி எடுத்தது தான் தொண்ணூத்தொன்பது இஸ்மு, அழகான இஸ்மு. அர் ரஹ்மான் ரஹீம், மலிக்கி குத்தூசு பசீர் யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அழகிய அந்த திருநாமம். அதிலிருந்து தொண்ணூத்தொன்பதிலிருந்து சிறப்புக்குரிய இஸ்மு அர் ரஹ்மான், யா ரஹீம், இந்த மாதிரி எல்லாம் மிக பிரமாண்டமான அல்லாஹ்வுடைய மிக சக்தி வாய்ந்த இஸ்மு. அதிலிருந்தும் பெருக்கி எடுத்து தான் இஸ்முல் ஆலம். அந்த ஒரு இஸ்மு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தொண்ணூத்தொன்பது இஸ்மில் அடக்கி வைத்திருக்கிறான். அது அப்படியே நம்ம தினசரியாக சுபு தொழுத உடனே நம்ம என்ன செய்யணும், அதே இடத்துல இருந்து அஸ்மால் ஹுஸ்னாவை பார்த்தோம், பார்க்க பணம் பாடம் நம்ம செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்க கபூலாக்கின்றான். அப்படிப்பட்ட ஏராளமான சிறப்புகளை நாம் எல்லாம் அறிவோம். அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார், முத்தஃபக்கான ஹதீஸு புகாரி முஸ்லீம் வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு அற்புதமான பிரமாண்டமான ஹதீஸை நம்ம எல்லாம் பார்க்கிறோம். கால அல்லாஹ் தாலா திஸ்ஊ வ திஸ்ஊன இஸ்ம, தொண்ணூத்தொன்பது திருநாமம் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. மன் ஹஃபிலஹா, எவர் ஒருவர் அதை மனப்பாடம் செய்து அஹ்சாஹா, நல்ல முறையிலே தினசரியாக ஆத்தோ மனப்பாடம் பண்ணி ஓதக்கூடியவங்களுக்கு தஹலல் ஜன்னா, சூனம் நுழைவார். முத்தஃபக்குன் அலைஹி. இதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி ஓதுனாலே நமக்கு சொர்க்கம் வாஜிபு. நமக்கு எந்த விதத்திலையும் அதை வந்து சந்தேகமே இல்லை. அல்லாஹ் சொல்லக்கூடிய, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸு முத்தஃபக்குன் அலைஹி. நம்ம அஸ்மால் ஹுஸ்னா தினசரி ஓதக்கூடியவங்க முக்கியமாக நம்ம சொர்க்கத்தில் அல்லாஹ் நுழைந்து நுழைத்து நுழைய வைத்து விடுவான். அது எந்த எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட அந்த இஜாபத்தான துவாவுக்கு இஜாபான அந்த அஸ்மால் ஹுஸ்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையிலே நமக்கு அந்த இஸ்முல் ஆலம் இஸ்முல் ஆலம் அதில் வைத்து நமக்கு அந்த பிரம்மாண்டமான துவா கபூலாகக்கூடிய அந்த சக்திகளை நாம் எல்லாம் குர்ஆன் வசனத்திலே ஏராளமான சம்பவங்களை நம்மெல்லாம் அறிவோம். அதிலே குறிப்பாக சொல்லக்கூடிய சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலத்திலே பல்கீசுடைய சிம்ஹாசனத்தை எடுத்து வர சொல்கின்ற பொழுது மலக்குமார்கள் சொல்லுவாங்க, சுலைமான் நபி அவங்களே, இந்த மஷூரா முடிகிறதுக்குள்ளே நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நபி அவங்க சொல்லுவாங்க, அதற்கு முன்னதாக இந்த இடத்துல சிம்மாசனம் வர வேணும். பல ஏக்கர் பல பல ஏக்கரை பிடித்த அந்த சிம்மாசனம் அது பிரம்மா பிரம்மாண்டமான சிம்மாசனம். அதையே ஏராளமான நாள் சொல்ல சொல்லி சொன்னால் முடியாது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான சிம்மாசனம். அதை ஒரு கண்ணை மூடி திறக்கக்குள்ள அல்லாஹுடைய இறைநேசர் ஆசிபினு பருசம் அவங்க பர்ஹம் அவங்க இஸ்முல் ஆலம் தெரிஞ்சவங்களா இருந்தாங்க. அந்த இஸ்முல் ஆலம் சொல்லி உடனடியாக அந்த இடத்திலேயே பலாயிரம் கிலோமீட்டர் அப்புறம் அப்பால் இருக்கக்கூடிய சிம்ஹாசனத்தை அப்படியே கொண்டு வந்து வச்சாங்க சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த மஜ்லிஸில். அவ்வளோ பெரிய அற்புதமான சக்தி வாய்ந்த இஸ்மு தான் இஸ்முல் ஆலம். அந்த இஸ்முல் ஆலம் எப்படி நம்ம சொல்லக்கூடிய முறை பல விதத்தில் நம்ம வந்து சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு ஒழுங்கான முறையிலே நமது இமாம் பெருமக்கள் ஹதீஸிலே எழுதி வைக்க எழுதி வைத்திருக்கின்றார்கள். சொல்லக்கூடிய ஒன்றாவது மூணு முறை சொல்கின்றார். ஒன்றாவது யா ரஹ்மானு யா அல்லாஹ், யா ரஹீம் யா அல்லாஹ், யா ரவூஃபு யா அல்லாஹ், இப்படி ஒரு முறை இப்படி தான் சொல்லணும் ஒரு முறை. ரெண்டாவது முறை அர் ரஹ்மானு ஜல்ல ஜலாலு, அர் ரஹீமு ஜல்ல ஜலாலு, அல் பசீரு அல் பசீரு ஜல்ல ஜலா, அர் ரஹ்மானு ஜல்ல ஜலா, அர் ரஹீமு ஜல்ல ஜலா, அல் குத்தூசு ஜல்ல ஜலாலு, இப்படி ஒரு ரெண்டாவது முறை. மூணாவது முறை யா ரஹ்மான், யா ரஹீம், யா பசீர், யா லத்தீஃப், இப்படி ஒரு மூணாவது முறை. இப்படி தான் நம்ம வந்து அழகான முறையிலே சொல்ல வேண்டும். இதை சொன்னால் ஏராளமான சம்பவங்கள் சிறப்புகள் இருக்கிறது. அது ஒரே ஒரு சிறப்புகள் நான் சொல்லி சொல்கின்றேன். குறிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மலக்கை படைத்து வைத்திருக்கிறார். இந்த மலக்குமாருடைய வேலையை அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையை தஸ்பீஹ் தான் நம்ம எல்லாம் அறிவோம். மலக்குமார்களை அல்லா இடத்துல கேட்டாங்களே, ஏன் அல்லாஹ் குழப்பங்களை ரத்தம் சிந்தக்கூடிய, சண்டை போடக்கூடிய, ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போடக்கூடிய, போராமை கொள்ளக்கூடிய மனுஷனையாக படைக்க போகிறான் என்று அல்லாஹ் அல்லா இடத்துல மலக்குமார் கேட்பாங்க. நான் தான் உங்களுக்கு தஸ்பீஹ் செய்கிறோம், தொழுகிறோம், தொழுதுகிட்டே இருக்கிறோம், சுஜூதில் இருந்து கொண்டே இருக்கிறோம், ருக்கூல செய்து கொண்டே இருக்கிறோம், அத்தையா தொழுது கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது அல்லாஹ் உனக்கு எதுக்கு குழப்பம் செய்யக்கூடிய மனிதனை படைக்கிறாங்க? மலக்குமார் கேட்ட பொழுது அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் சொல்லுவான், இன்னி ஆளும் ஆலா தாளமும், நீங்கள் அறியாததெல்லாம் நான் அறிவேன், நீங்கள் அறியாததை நான் அறிவேன் என்று அல்லாஹ் அவங்களுக்கு பதில் சொல்லி விட்டுட்டான். அப்படிப்பட்ட மலக்குமார்கள் அந்த ஒரு மலக்கு அல்லா இடத்துல கேட்பாங்க. எப்படிப்பட்ட மலக்கு? அபூர்வமான ஒரு மலக்கு படைப்பு, ஏகப்பட்ட படைப்பு மலக்குமார்கள் அல்லாஹ் படைத்து வச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய படைப்பு நம்மளால் சொல்ல முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. ஆயிரம் தலை கொண்ட ஒரு ம ஒரு மலக்கு, ஆயிரம் தலை, அப்போ ஆயிரம் முகம், ஆயிரம் வாய். அந்த ஆயிரம் வாய் முகம் கொண்ட ஒரு மலக்கு தஸ்பீ செய்து கொண்டே இருக்கிறாங்களாம். ஆயிரம் பேர் தஸ்பீ செஞ்ச செஞ்சு கொண்டா எவ்வளோ தஸ்பீ செய்யலாம். அப்போ மலக்கு கேட்பாங்களாமா, அல்லாஹுவே உன்னுடைய அந்த ஆயிரம் தலை எனக்கு கொடுத்த அந்த நேரத்தையும் காலத்தையும் உன்னுடைய உன்னுடைய தஸ்பீலையே கழிக்கிறேன் யா அல்லாஹ், என்னை விட யாராவது சிறப்புக்குரியவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு அல்லா இடத்துல அந்த மலக்கு கேட்பாங்களாம்.
எப்படி ஆயிரம் முகம் கண்ட நான் தஸ்பீ செய்து கொண்டே இருக்கிறேன் அல்லாஹுவே, என்னை விட ஒரு சிறப்புக்குரியவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டதற்கு அல்லாஹ் பதில் சொல்லுவான். உம்மத்தை முகமதியா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார். உம்மத்தை முகமதியா, உம்மத்தை முகமதியாவிலே அவங்க அஸ்மால் ஹுஸ்னா யார் சொல்லுவாங்களோ, அஸ்மால் ஹுஸ்னா என்னுடைய என்னுடைய அஸ்மால் ஹுஸ்னாவை மரணம் செய்து தினசரி ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை விட அதிகமான அதிகமான சிறப்போடுகளாக இருக்கிறாங்க என்று அல்லாஹ் பதில் சொல்லுவானாம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு தந்த ஒரு அற்புதமான ஒரு ஆச்சரியமான அஸ்மால் ஹுஸ்னாவை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். நாமெல்லாம் எவ்வளோ விஷயத்தை அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் சகோதரரை, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மெல்லாம் கவலை உள்ளவங்களாக இருக்கிறோம், நோயாளிகளாக இருக்கிறோம், நம்மெல்லாம் கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய தே எவ்வளவோ தேவையாக இருந்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலே தான் நம்ம தேவைகளுக்கு நம்ம போயிட்டே இருக்கிறோமே தவிர இப்படிப்பட்ட ஒரு அஸ்மால் ஹுஸ்னாவை மரணம் செய்து அதை தினசரி ஓதி அல்லா இடத்துல ஒருபோதான் நம்ம துவா கேட்டிருக்கிறோமா சகோதரர்களே? அப்படிப்பட்ட அழகான அஸ்மால் ஹுஸ்னாவை நம்ம மரணம் செய்து சுபு தொழுகைக்கு பின்னாடி உடனடியாக இந்த புனிதமான ரஜபு ஷாபா ரமதான் எல்லா காலத்திலையுமே நம்ம மனப்பாடம் செய்து அல்லா இடத்துல அதிக அதிகம் துவா செய்தோம் என்று சொன்னால் உலகத்திலேயே நம்ம தான் சிறப்புக்குரியவங்க, நம்மளுடைய துவா தான் இஜாபத்தான துவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நம்ம அஸ்மால் ஹுஸ்னாவை இன்ஷா அல்லாஹ் வேகமாக ஓதுவோம், துவா செய்வோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானு யா அல்லாஹ் யா ரஹீம் யா அல்லாஹ் யா மலிக் யா அல்லாஹ் யா குத்தூஸ் யா அல்லாஹ் யா சலாம் யா அல்லாஹ் யா முஃமினு யா அல்லாஹ் யா முஹைமின் யா அல்லாஹ் யா அசீஸ் யா அல்லாஹ் யா ஜப்பார் யா அல்லாஹ் யா முத்தகப்பிர் யா அல்லாஹ் யா காலிக் யா அல்லாஹ் யா பாரி யா அல்லாஹ் யா முஸவ்விர் யா அல்லாஹ் யா கஃபார் யா அல்லாஹ் யா கஹார் யா அல்லாஹ் யா வஹாப் யா அல்லாஹ் யா ரஸாக் யா அல்லாஹ் யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ் யா அலீம் யா அல்லாஹ் யா காபில் யா அல்லாஹ் யா பாசித் யா அல்லாஹ் யா ஹாஃபில் யா அல்லாஹ் யா ராஃபி யா அல்லாஹ் யா முஇஸ் யா அல்லாஹ் யா முதில் யா அல்லாஹ் யா சமீயு யா அல்லாஹ் யா பசீரு யா அல்லாஹ் யா ஹக்கமு யா அல்லாஹ் யா ஆதில் யா அல்லாஹ் யா லத்தீஃப் யா அல்லாஹ் யா ஹபீர் யா அல்லாஹ் யா ஹலீம் யா அல்லாஹ் யா அலீம் யா அல்லாஹ் யா கஃபூர் யா அல்லாஹ் யா ஷகூர் யா அல்லாஹ் யா அலி யா அல்லாஹ் யா கபீர் யா அல்லாஹ் யா ஹஃபீஸ் யா அல்லாஹ் யா முகீத் யா அல்லாஹ் யா ஹசீப் யா அல்லாஹ் யா ஜலீல் யா அல்லாஹ் யா கரீம் யா அல்லாஹ் யா ரகீப் யா அல்லாஹ் யா முஜீப் யா அல்லாஹ் யா வாசி யா அல்லாஹ் யா ஹக்கீம் யா அல்லாஹ் யா வதூத் யா அல்லாஹ் யா மஜீத் யா அல்லாஹ், யா பாயிஸ் யா அல்லாஹ், யா ஷஹீத் யா அல்லாஹ், யா ஹக்கு யா அல்லாஹ், யா வக்கீல் யா அல்லாஹ், யா கவி யா அல்லாஹ், யா மத்தீனு யா அல்லாஹ், யா வலி யா அல்லாஹ், யா ஹமீது யா அல்லாஹ், யா மூசி யா அல்லாஹ், யா முப்தி யா அல்லாஹ், யா முஈது யா அல்லாஹ், யா முஹி யா அல்லாஹ், யா முமீது யா அல்லாஹ், யா ஹய்யு யா அல்லாஹ், யா கய்யூம் யா அல்லாஹ், யா வாஜித் யா அல்லாஹ், யா மாஜித் யா அல்லாஹ், யா வாஹித் யா அல்லாஹ், யா அஹது யா அல்லாஹ், யா சமது யா அல்லாஹ், யா காதிர் யா அல்லாஹ், யா முக்ததிர் யா அல்லாஹ், யா முஅখির யா அல்லாஹ், யா அவ்வல் யா அல்லாஹ், யா ஆகிர் யா அல்லாஹ், யா லாஹிர் யா அல்லாஹ், யா பாத்தின் யா அல்லாஹ், யா வலி யா அல்லாஹ், யா முத்தஆலி யா அல்லாஹ், யா பர்ரு யா அல்லாஹ், யா தவ்வாப் யா அல்லாஹ், யா முன்தகிம் யா அல்லாஹ், யா அஃபு யா அல்லாஹ், யா ரவுஃப் யா அல்லாஹ், யா மலிக் யா அல்லாஹ், யா மலிக்குல் முல்க், யா மலிக்குல் முல்க் யா அல்லாஹ், யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யா முக்ஸித் யா அல்லாஹ், யா ஜாமி யா அல்லாஹ், யா கனி யா அல்லாஹ், யா முக்னி யா அல்லாஹ், யா மானி யா அல்லாஹ், யா லார் யா அல்லாஹ், யா நாஃபி யா அல்லாஹ், யா நூர் யா அல்லாஹ், யா ஹாதி யா அல்லாஹ், யா பதியூ யா அல்லாஹ், யா பாக்கி யா அல்லாஹ், யா வாரிஸ் யா அல்லாஹ், யா ரஷீத் யா அல்லாஹ், யா சபூர் யா அல்லாஹ், ரஹ்மதிக் யா ரஹ்மன் ராஹிமீன். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இது வியாபார வியாபார கடைகள் திறக்கின்ற பொழுது வீடுகளில் நம்முடைய விசேஷங்களில் புது வீடு ஓப்பனிங்களில் இந்த வீடியோக்களை அதிக அதிகம் நீங்கள் போட்டு இந்த சிறப்புகளான அந்த அந்த அஸ்மா ஹுஸ்னா ஓதி இருக்கிறோம். அதனுடைய பர்க்கத்தை கொண்டு துவா செய்ய போகிறோம். உலகத்துள்ள அனைத்து முஸ்லீம்களுக்கும் அனைத்து தேவைகளை நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி எல்லா குழப்பங்களிலிருந்தும் இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி நம்முடைய பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றி கிடைப்பதற்காக வேண்டியும், உலக உலக மக்களுக்கு அமைதி கிடைப்பதற்காக வேண்டியும், போர் காலங்களிலிருந்து போரெல்லாம் நிப்பாட்டுவதற்காக வேண்டியும், அமெரிக்காவிலே நெருப்பு பிடிச்சு எழுந்து பல பல பொருளும் வீணானாலும் பல உயிர்கள் சேதம் சேதமடைஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த பலவிதமான பலவிதமான முசீபத்திலிருந்தும் புயல், மழை, வெள்ளம், ஆக்சிடென்ட்டு போன்ற மருத்துவமனையில் ஏராளமான நோயாளிகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மஹல்லாவாசிகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். வேலை இல்லாமல், வேலை வாய்ப்பு இல்லாமல், பர்க்கத்து இல்லாத ஒரு வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் அதிக அதிகம் இந்த புனிதமான ரஜபு ஷாபான் ரமலானிலே எப்போதும் நம்ம ஓதி எல்லோருக்கும் துவா செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இலா ஹலரத் நபி முஸ்தபா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லுஹும் அஜ்மஈன். அல் ஃபாத்திஹா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ரப்பி اغفر لي آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان شفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. اللهم افتح لنا أبواب الخير وأبواب البركة وأبواب الرزق وأبواب السلامة وأبواب التجارة وأبواب الدولة وأبواب الراحة وأبواب الصحة وأبواب السلامة في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. الله لا إله إلا هو الحي القيوم. ألف لام ميم لا إله إلا هو الحي القيوم. وعنت الوجوه الحي القيوم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا أحد والصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا أرحم الراحمين. اللهم ربنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا اغفر لنا وتب علينا انك انت التواب الرحيم. رب اغفر وارحم وتجاوز عن تعلم انك انت الأعز الاكرم. اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم صرف القلوب صرف قلوبنا على طاعتك يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم إنا قلوبنا ونسوا ونواسينا وجوارحنا بيدك لم تكملنا منها شيئا فإذا فعلت ذلك بنا فقل أنت ولينا وواهدنا إلى سواء السبيل. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم ارزقنا حبك وحب رسولك وحب من ينفعنا حبه عندك حي يا قيوم برحمتك نستغيث ونستغفرك. ربنا نسألك توبة وأصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين وإنك إن تكلمنا إلى أنفسنا تكلمنا إلى ضعف وعورة وذنب وخطيئة. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت نجعله وأنت تجعل حزنا سهلا إذا شئنا. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து யா அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவாயாக. எங்களுடைய உள்ளத்தை எல்லாம் யா அல்லாஹ் பெரிய சிறிய எல்லா பாவங்களையும் யா அல்லாஹ் எங்களை தௌபாவெல்லாம் கபூல் செய்து உள்ளங்கள் எல்லாம் யா அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து உலக முஸ்லீம்களையும் எங்களுடைய பெற்றோர் உஸ்தாதுமார்கள் கபராலையும் எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்துவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், புனிதமான இந்த ரஜப் மாதம் பரக்கத்து கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா நோய் நொடிகளையும் அப்புறப்படுத்தி ஆரோக்கியம் தந்து நல்ல அமல் செய்யக்கூடிய நீளமான ஆயத்தந்து ஆரோக்கியமான வாழ்க்கை தந்து யா அல்லாஹ் கண்ணியமான வாழ்க்கை தந்து அதிக அதிகம் யா அல்லாஹ் எல்லோருக்கும் தானம் தர்மங்கள் தொழுகைகள் ஐவேளை தொழுகைகள் ஹஜ்ஜு உம்ரா யா அது போன்ற நோன்புகள் எல்லாம் நோக்கக்கூடிய திடகாத்தமான ஆரோக்கியமான வாழ்க்கை அமல் செய்யக்கூடிய நசீபை தருவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அன்பர்கள் சகோதர துவா செய்ய சொன்ன எல்லோருடைய மக்களுக்கும் யா அல்லாஹ் நீ துவாவை யா அல்லாஹ் இந்த அதிக அதிகமான வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய யா அல்லாஹ் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் யா அல்லாஹ் நீ பர்க்கத்தை செஞ்சு யா அல்லாஹ் உடைய எல்லா நோய் நொடிகளையும் அப்புறப்படுத்தி ஆரோக்கியமான மனநிம்மதியான நல்ல ஒரு சுகபத்தான அல்லாஹ்வுக்கு நெருக்கக்கூடிய நல்ல மக்களாக யா அல்லாஹ் தந்து அருள்வாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு முழு வெற்றியை தருவாயாக. உலக மக்களுக்கு யா அல்லாஹ் அமைதியை தருவாயாக. எல்லா ரஜ மாதம் பறக்க செய்து ஷாபான் மாதம் பறக்க செய்து ரமலானை யா அல்லாஹ் பரிபூர்ணமான முறையை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் அதிக அதிகம் யா அல்லாஹ் இந்த வீடியோ இந்த சேனலை யா அல்லாஹ் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார். யா அல்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு வீடியோவையே யா அல்லாஹ் மூவாயிரம் பேர்கள் ரெண்டாயிரம் பேர்கள் அது மாதிரி இன்னொரு வீடியோ ஐநூறு பேர்கள் பார்த்து யா அல்லாஹ் கொண்டிருக்கக்கூடிய இந்த அழகான அதாவது ரஹ்மானே இந்த கல்வியை யா அல்லாஹ் எல்லோரும் கற்று மக்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய சேர் செய்யக்கூடிய நல்ல ஒரு நன்மை தரக்கூடிய வீடியோக்களை பார்க்கக்கூடியவங்களாக அல்லாஹ் நீ ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் எல்லோரும் யா அல்லாஹ் பார்த்து எல்லோருடைய நன்மைகளையும் அடையக்கூடியவளாக, எல்லோரும் நற்காரியங்கள் செய்யக்கூடியவளாக, எல்லோரும் இந்த மார்க்க கல்வியை படித்து மக்களுக்கு அந்த சேர் செய்து தெரியப்படுத்தக்கூடியவங்களுக்கு யா அல்லாஹ் ஆயிரம் ஆயிரம் நஃபில் தொழுகை விட சிறந்த ஒரு வணக்கமாக இந்த ப அல்லாஹ் அவருடைய கல்வி கடிப்பது படிப்பதிலே பர்க்கத்து இருக்குது என்று சஹாபா பெருமக்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்களே, அப்படிப்பட்ட சிறப்பான யா அல்லாஹ் எல்லோரும் இந்த மார்க் கல்வியை இந்த சேனலை இந்த கல்வியை படித்து வேற பொழுதுபோக்கான விளையாட்டுகளை சீ சீரியலு டிவி சினிமா பார்க்காம இந்த கல்வி ஞானத்தினுடைய வீடியோக்களை அதிக அதிகமான மக்கள் பார்த்து எல்லோருக்கும் சேர் செய்து எல்லோருடைய கூலியும் யா அல்லாஹ் அதிகப்படுத்தி கல்வியும் ஞானத்தையும் இல்மையும் படித்து அதிகமான மக்கள் யா அல்லாஹ் தீனுக்காக வேண்டி இஸ்லாத்துக்காக வேண்டி மார்க்க பணிகளை செய்யக்கூடியவளாக, மார்க்க சேவைகளை செய்யக்கூடியவளாக, தான தர்மம் செய்யக்கூடியவளாக, ஹஜ்ஜு செய்யக்கூடியவளாக, ஐவேளை தொழுகக்கூடியவளாக நல்ல முகப்பத்தானவை வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் உலக முஸ்லீம்கள் எல்லோரும் யா அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவாயாக யா அல்லாஹ். அது மாதிரி எங்களுக்கு முன்னால் இறந்து போன கபரிலே உஸ்தாதுமார்கள், எங்களுடைய பெற்றோர், உங்களுடைய மஹல்லாவாசிகள், எங்களுக்கு உதவி செஞ்ச பாடங்களை கற்றுத்தந்த, எங்களுக்கு உணவளித்த எல்லோரும் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் ரஹ்மானே. அவங்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லாஹ். அவங்களுடைய கபரை சொர்க்க பூந்தோப்பாக்குவாயா அல்லாஹ். அவர்களை எங்கள் எல்லோரும் யா அல்லாஹ் நாளை மறுமையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாத்து பெற்று யா அல்லாஹ் எங்கள் எல்லோரையும் யா அல்லாஹ் நபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபா பெருமக்கள், உங்களுடைய பெற்றோர், உற்றார், மஹல்லா எல்லோரும் யா அல்லாஹ் மஹல்லாவாசி எல்லாம் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார். எல்லோரும் யா அல்லாஹ் அவங்களுடைய அவங்களுக்கு நீளமான ஆயுளை கொடுத்து கலிமாவை சொல்லி நல்ல நோன்பு நோற்ற நிலையிலே சிரித்த மேனிக்கு சொர்க்கத்தை பார்த்து நபி அவங்களுடைய முகத்தை பார்த்து நல்ல ஒரு முகத்தை தந்து எங்களை எல்லாம் நபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொர்க்கத்திலே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.